அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். My dear cutie kids, அல்ஹம்துலில்லாஹ். செல்ல குழந்தைங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம அகீதால பேசிக்ஸ் ஆஃப் இஸ்லாம் இதில் முக்கியமான கொஷின்ஸுக்கு நம்ம ஆன்சர் சொல்ல போகிறோம். பார்க்கலாமா? What should Muslims follow? முஸ்லிம்கள் எதை மற்றும் யாரை பின்பற்றுகிறார்கள் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அல் குர்ஆன், அதுக்கப்புறம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம அல் குர்ஆனையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுடைய இறுதி தூதர் அவங்களையும் தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கப்புறம் what is our religion அப்படின்னா நம்முடைய மார்க்கம் என்ன? இஸ்லாம், இனிய மார்க்கம் இஸ்லாம். அதுக்கப்புறம் மூணாவது கேள்வி என்னன்னா, what are the five pillars of Islam? இஸ்லாத்தின் ஐந்து தூண்களை கூறவும். என்னது? ஷஹாதா, அஸ்ஸலா, சௌம், ஜக்கா, ஹஜ் இல்லையா? அல்ஹம்துலில்லா, எல்லாருக்குமே தெரியும் தானே. நம்ம எப்போ வந்து சௌம் பண்ணுவோம், நோன்பு எப்போ வைப்போம்? ரமதான் மாதத்தில். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்களேன், நாலாவது கேள்வி, what is ஷஹாதா? ஷஹாதா என்றால் என்ன? நம்ம வந்து கலிமா சொல்லுவோம்ல, லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய திருத்தூதர் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா கலிமா? அதுக்கப்புறம் சாட்சி கூறுவோம்ல, அப்படின்னா ஷஹாதா சொல்லுவோம்ல, என்னது? அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹ் சொல்லுவோமே. அதாவது நான் சாட்சி கூறுகிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை, மேலும் நான் சாட்சி கூறுகிறேன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார் என்று சாட்சி கூறுகிறேன் அப்படின்னு சொல்லுவோமா? அதுதான் ஷஹாதா. அடுத்ததா என்ன? ஐந்தாவது கேள்வி பாருங்க, what are the things we should believe? Six pillars of ஈமானை கேட்டிருக்கேன் பாருங்க. ஈமானின் ஆறு தூண்களை கூறவும். என்னென்னது? பிலீவ் இன் அல்லாஹ், அப்புறம் அதாவது அல்லாஹ்வை நம்பணும், மலக்குமார்களை நம்பணும், வேதங்களை நம்பணும், அதுக்கப்புறம் நபிமார்களை நம்பணும், அதுக்கப்புறம் டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் அதாவது மறுமை நாளை நம்பணும், அதுக்கப்புறம் டிகிரி ஆர் ஃபேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் நாட்டத்தால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்பணும். இதுதான் ஈமானின் ஆறு தூண்களாக நம்ம சொல்கிறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் ஆறாவது கேள்வி என்ன? How did Allah created angels? மலக்குகளை அல்லாஹ் எதிலிருந்து படைத்தான் அப்படின்னா ஒளி, அதாவது லைட், நூர் அப்படின்னு சொல்லுவோம்ல. அடுத்தது ஏழாவது கேள்வி பாருங்க, how many angels are there? மலக்குமார்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொன்னால் அல்லாஹு ஆலம், அல்லாஹ் ஒருவனே அறிந்தவன், யாருக்குமே தெரியாது. அல்லாஹ் மட்டும்தான் அவன், அதாவது மலக்குமார்களுடைய எண்ணிக்கை அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும், தெரியுமா? அடுத்ததா எட்டாவது கேள்வி, who records the good and bad deeds? நன்மை தீமை எழுதுபவர்கள் யாரு? அதாவது நமக்கு நன்மை எழுதுறதுக்கோ தீமை எழுதுறதுக்கும் நம்ம நன்மைகள்லாம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வலது பக்கம் அதாவது ரைட் சைடு நமக்கு நன்மை எழுதுறதுக்கு மலக்கு இருப்பாங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடும் தீமை செஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பாவம் செஞ்சுட்டோன்னா, அதாவது அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் நம்ம டிஸ்ஓபே பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டிஸ்ஒபீடியன்ஸாக இருந்து பாவம் செஞ்சுட்டோன்னா என்ன நடக்கும்? லெஃப்டில் உள்ள மலக்கு எழுதிடுவார். அதனால் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகேவா? அப்போது குரான் ஹதீஸில் இதுக்கு பேர், இவங்களுக்கு பேர் சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டால் பேரே கிடையாது. ஓகேவா? பேரெல்லாம் சொல்லப்படலை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவங்களை எப்படி தெரியுமா சொல்லி காமிக்கிறான்? கிராமன் காத்திபீன் அப்படின்னு சொல்கிறான். கிராமன் காத்திபீன் நிறையா பேர் நேமுன்னு நினச்சிக்கிட்டாங்க, நேம்லாம் கிடையாது. ஓகேவா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கிராமன் காத்திபீன்னா கண்ணியமிக்க எழுத்தர்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நோபல் ரைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஓகே. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி என்னன்னா, who removes the soul from our body? உயிரை கைப்பற்றுபவர் யார் அப்படின்னா அதுக்கு ஆன்சர் என்ன? மலக்குல் மவுத். ஓகேவா? மலக்குல் மவுத். நிறைய பேர் இஸ்ராயில்னு சொல்லிடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. ஓகேவா? நம்ம எதை சொல்லணும்? மலக்குல் மவுத் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா பத்தாவது கேள்வி பாருங்க, who holds the Arsh of Allah? அல்லாஹ்வின் அர்ஷை சுமப்பவர் யாருன்னா மலக்குமார்கள். மொத்தமாக எத்தனை மலக்குமார்கள் தெரியுமா சுமந்துட்டு இருக்காங்க அல்லாஹ்வினுடைய அர்ஷை? தெரியுமா உங்களுக்கு? எட்டு பேர், எட்டு மலக்குமார்கள் அல்லாஹ்வினுடைய அர்ஷை சுமக்கிறவங்களா இருக்கிறாங்க. இது குரான்லையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கிறான். ஓகே. அடுத்தது, who is the guardian of hell? அதாவது நரகத்தின் காவலாளி யார் அப்படின்னு கேட்டால் மாலிக் அலைஹிஸ்ஸலாம். இவங்களும் மலக்கு தான். அடுத்ததா பன்னிரெண்டு பாருங்க, who is the guardian of heaven? சொர்க்கத்தின் காவலாளி யார் அப்படின்னா ரித்வான் அலைஹிஸ்ஸலாம். அடுத்தது பதிமூணு, who enquires in the grave? கப்ரில் விசாரிப்பவர் யார் அப்படின்னா ரெண்டு மலக்குமார்கள், முன்கர் நக்கீர். ஓகே, முன்கர் நக்கீர். அடுத்தது பதினாலு, டூ ஜின்ஸ் எக்ஸிஸ்ட்? ஜின்கள் இருக்கிறார்களா? ஆமாம், கண்டிப்பாக இருக்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரானில் சொல்லிட்டான்ல. அடுத்தது, why did Allah created jinns? அல்லாஹ் ஏன் வந்து ஜின்களை படைச்சான் அப்படின்னா அல்லாஹ்வை வணங்குவதற்காக இல்லையா? நமக்கு நல்லா தெரியும், அல்லாஹ் வணங்குறதுக்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களையும் ஜின்களையும் படைச்சேன்னு குரானில் சொல்கிறான். சரியா? அடுத்தது பதினாறு, do good and bad jinns exist like humans? மனிதர்கள் போல நல்ல கெட்ட ஜின்கள் இருக்கிறாங்களா? கண்டிப்பாக இருக்கிறாங்க. ஆமாம். ஓகே. அதுக்கப்புறம் can jinn harm humans? ஜின்களால் மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியுமா? அதாவது இது அல்லாஹோட நாட்டப்படி, அல்லாஹினுடைய நாட்டப்படி தான் ஜின்களால் மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும். ஓகேவா? அல்லாஹ் நாட்டம் இல்லைன்னா ஜின்களால் மல மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. ஓகேவா? ஸோ அல்லாஹ் நாடுனாதான், அல்லாஹ் நாட்டப்படி தான் ஜின்களால் மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை வந்து என்ன சொல்லியிருக்கிறான், நீங்கள் சூரத்துல் ஃபலக்கு, சூரத்துல் நாஸு இதெல்லாம் அதிக அதிகமாக ஓதிக்கிட்டே இருங்க, ஆயத்துல் குர்சி ஓதுங்க, அப்புறம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுங்க அப்படின்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறான். ஓகேவா? ஜின்கள் கிட்டேருந்து அப்போ தான் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாத்துடுவான் அதெல்லாம் நம்ம ஓதணும்னா. ஓகேவா? அப்போது அல்லாஹ் நாட்டப்படி தான் ஜின்களால் மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும். ஓகே, அடுத்தது பதினெட்டு பாருங்க. Can human handle jinns? ஜின்களை மனிதர்களாகிய நாம் வசப்படுத்த முடியுமா? நோ, முடியவே முடியாது. இந்த ஆற்றலை யாருக்கு கொடுத்துருந்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெரியுமா உங்களுக்கு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு தான் அந்த ஆற்றலை கொடுத்துருந்தான். ஓகேவா? அதனால ஜின்களை மனிதர்களாகிய நம்மளால் வசப்படுத்தவே முடியாது. ஓகே, அடுத்தது பத்தொன்பது பாருங்க. How did Allah create jinns? ஜின்களை அல்லாஹ் எதனால் படைச்சான்? எதை கொண்டு படைச்சான் அப்படின்னா நெருப்பால். ஓகே, ஃபயர், அதாவது ஸ்மோக் டு ஃபயர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது how did Allah create the humans? மனிதர்கள் அல்லாஹ் எதனால் படைச்சான் அப்படின்னு சொன்னால் களிமண். ஓகே, கிளே. அல்ஹம்துலில்லா. ஸோ எல்லாருக்குமே இதுக்கான ஆன்சர்ஸ் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ சொல்லும் போது தெரியாதவங்க கரெக்டான ஆன்சர்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.